என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ஆளுக்கு ஒரு துண்டு போத்துங்க, வீட்டுக்குள்ளே இவ்வளோ துண்டாக யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கூட்டங்களை அதை மாற்றிருக்கேன். ரெண்டாவது, இந்த கூட்டம் நடக்கும்போது காப்பி கொடுக்குற வழக்கத்தை நிறுத்துங்க. ஏன் யாரும் காப்பியே சாப்பிடலையா? இங்கே வந்து காப்பி வேணுமா, காப்பி வேணுமாங்கிறது. ஒருத்தர் வந்து டிக்காசன் அதிகமாக இருக்கும், இது உனக்கு சுகர் போட்டிருக்காங்களா, இது இங்கே இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, அங்கே அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வால்டர் அது இதுன்னு எல்லாம் கிடையாது. No pin drop silence, because I am from military. எங்கள் கமாண்டிங்கர்ஸ் வந்து உட்கார்ந்தாருன்னா நாங்கள் மூச்சு விடுறது அவர் கேட்க, வேறு எதுவும் கேட்காது. அப்படி நான் இருந்தவன். இந்திய விமானப்படையிலே 10 வருஷம் பணிபுரிந்தவன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசாபாசங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் நாடு ஒன்றையே மனதில் கொண்டு வேலை பார்த்து 10 வருஷம் நான் இருந்தவன். ஆகையினால் அடுத்த ஒரு கூட்டங்களிலே இந்த சின்ன சின்ன விஷயங்களை நிறுத்திவிட்டு ஒவ்வொருத்தரும் அருமையான கருத்து சொல்கிறார்கள். உண்மையிலேயே எல்லாரும் பேசுகிறத பார்த்தா முகவர்கள் தான் எல்லாத்துக்கும் முக்கியம், பில்லர். ஏன்னா எங்களுக்கும் எல்ஐசிக்கும் கான்டாக்ட் அவங்க தான். நாளைக்கு ஏதாவது வேணும் அவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன். You don't worry Ganesh, நான் ஆஃபீஸுக்கு தான் போகிறேன், within half an hour எழுதுவாங்க. நானும் எத்தனையோ பொது நிறுவனங்கள்லாம் பார்த்துட்டேன். சும்மா இங்கே வந்ததுக்காக சொல்ல, பொது நிறுவனங்களே இந்தியாவில் பெஸ்ட் நிறுவனம் எதுன்னா அது எல்ஐசி தான். ஆரம்ப காலத்தில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு தெரியும். ஆரம்ப காலத்தில் எல்ஐசி ஆரம்பித்த காலத்தில் வரும்போதே என்ன கேட்பாங்க, சார் நீங்கள் போயிட்டீங்கன்னா, அதிலே அவன் பயந்துருவான். இல்லை போகும்போது வரும்போது போயிட்டீங்கன்னாங்களாம், எனக்கு பாலிசியெல்லாம் வேணாம் பாயாண்டுருவான். அவன் போகிறான், அவன் நிரந்தரமாக இருக்க போகிறது இல்லை, அவனுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்லக்கூடாது. அதுக்கு பின்னால் தான் கொஞ்சம் அப்படி மாற்றி மாற்றி வாழும்போதும் வாழ்ந்த பிறகும் அப்படின்னு மாற்றுறாங்க. நான் இன்னைக்கு சொன்ன வீட்டில் எல்ஐசி ஆஃபீஸுக்கு அது திறக்கிறாங்களாம், நான் போயிட்டுருக்கேன். என் மச்சினை he was working in State Bank of Travancore as AGM. இப்போ சமீபத்தில் ரிட்டையர்லாம். அவன் சொன்னால் பல எத்தனை பேங்க் இருந்தால் கூட ஒரு எல்ஐசி மாதிரி வராது. நான் I'm a bank employee. நாங்கள் ஒருத்தவங்கள்ட்ட கடன் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட வாங்குறதுக்குள்ளே அவனை போட்டு அரிச்சு கிரிச்சு கழுத்தை நெரிச்சிருவோம். LIC is not like that. They give loan, they remind you your loan is due, கட்டுங்க முன்னாலேயே சொல்கிறாங்க. உங்களை தயார் பண்ணுறாங்க இந்த லோன் அடைக்கிறதுக்கு. லோன் வேணுமா உடனே கொடுக்குறாங்க.
ப்ரீமியம் கட்டணுமா உடனே இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த அட்வான்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஒரு கஸ்டமருக்கு கொண்டு சேர்க்கிற ஒரே நிறுவனம் எல்ஐசி ஒன்று தான். இது இந்தியாவிலே அதிக மூலதனத்தை போட்டிருக்கும் ஒரே ஸ்தாபனம் எல்ஐசி ஒன்று தான். இன்னைக்கு நாமெல்லாம் நல்லா இருக்கோம், சம்பளம் வாங்குகிறோம், இந்தியாவில் எல்லாரும் பெருவாரியான வேலை வாய்ப்புகள் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் எல்ஐசியுடைய இன்வெஸ்ட்மெண்ட் தான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த பாருங்க, ஒரு மேடம் பேசும்போது சொன்னாங்க, எங்கள் பழைய பில்டிங்கில் காற்று வராது, மழை பெஞ்சா தண்ணி வந்துடும், உள்ள கஷ்டப்பட்டோம். இப்போ இந்த பில்டிங் ரொம்ப நல்லா இருக்குது, என்னமோ சொந்தமாக வீடு வாங்கி அதில் குடியேறுற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க பாருங்க. They feel the LIC office as their own home. அன்னைக்கு எல்லாரும் முழுது சிரிச்ச மாதிரி இருக்கு, யாரும் ஒருத்தனாவது வருத்தப்படுறது இல்லை, எல்லாரும் சிரிச்ச மாதிரி இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆமாம், சும்மா எப்போ பார்த்தாலும் சில பேர் இருக்க சிரிக்கவே மாட்டான், எவ்வளோ காசு கொடுத்தாலும் அப்படி இல்லை. அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறீர்கள். உங்களெல்லாம் பார்க்கறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் எல்ஐசியில் பாலிசி எடுத்திருக்கிறது ஒன்று இல்லாமல் என்னுடைய நடிகர் சங்கத்திலே அத்தனை பேருக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், என் நடிகர் சங்க தலைவரிடமும் சொன்னேன், நீ எந்த உதவியும் செய்ய வேண்டாம், அத்தனை தொழிலாளிகள், கிரேன் ஆபரேட்டர், லைட்மேன், அவன் இவன்லாம் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் முதல்ல எல்ஐசி பாலிசி ஒன்று எனக்கு சொல்லி சொல்லுங்க. முதல்ல பிரீமியத்தை நீங்கள் கட்டுங்க, அப்புறம் அவனை கட்ட சொல்லுங்க. அநேகம் பேர் கையில் காசு இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்து கமல் என்னை பார்க்க இல்லை, வடிவேல் என்னை ஏன் பார்க்கணும்? நீ சம்பாதிக்கிற, நீ ஆஸ்பத்திரி கொடு, ஏன் கமல் தரணும், ஏன் விஜய் தரணும், ஏன் அஜித் தரணும்? அவன் சம்பாதிக்கிறான், அவன் வச்சுக்கிறான். Don't depend on others. அப்படி டிபெண்ட் பண்ணால் உங்களுக்கு வர்ற குட் மார்னிங் கூட கிடைக்காது. நான் பார்த்துருக்கேன். Because I don't depend on anybody for anything. Kamal, Rajini, Ajith, Vijay யாராக இருந்தாலும் சரி, when I see them good morning, that's all. அதுக்கப்புறம் நோ மார்னிங். ஏன் கேட்டால் எனக்கு தேவையில்லை. அப்படி உங்களை நீங்களே தயார்படுத்திக் கொள்ளும் அருமையான ஸ்தாபனம் இருக்குது, அதை பயன்படுத்திக்கியா. மெடிக்ளைம் அது இது என்னென்னமோ வச்சுருக்காங்க. ஆஸ்பத்திரியில் போய் படுத்தா பணம் தராங்கய்யா, கவலைப்படாத, நீ உன்னை காப்பாற்றுறது வெளி பண்ணுன்னு நான் எல்லா இடத்தையும் சொல்லிட்டு தான் வரேன். நான் உங்களுடைய ஒரு முகவர் மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா இது ஸ்தாபனம், அப்படிப்பட்ட ஸ்தாபனம் என்ற ஒரே காரணத்தினால் உங்களை எல்லாம் பார்த்ததில் பேசுனதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படங்கள்லாம் போட்டு காமிச்சது ரொம்ப பழைய ஞாபகத்துக்கு போயிடுது எல்லா படங்களும். ஆகவே உங்களை பார்த்த மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளர்க. இன்னும் இந்த இது வாடகைக்கு எடுத்த பில்டிங் கூடிய சீக்கிரம் இதே மாதிரி பில்டிங் சொந்தமாக வாங்கி பிரமாதமாக வரணும். ஆமாம், ஏன்னா மெட்ராஸிலே உயர்ந்த கட்டிடம் என்று சொல்லப்பட்டது முதல் முதல் இதே என்றால் எல்ஐசி பில்டிங் தான் சொல்லுவாங்க. உயர்ந்த கட்டிடம் மெட்ராஸ் இதுதான் எல்ஐசி. நாடகத்துல கூட காமெடி சொல்லுவாங்க, ஐயா எப்படி அம்மா பெரிய கட்டிடத்தை கட்டினாங்கன்னா, இல்லைடா முதல்ல கட்டிட்டு அப்புறம் தூக்கி நிறுத்திட்டாங்க. அம்மா எல்லாத்துக்கும் எல்ஐசி தான் நாங்கள் சொல்லுவோம். ஆக எல்ஐசி வாழ்க்கையின் ஒரு அங்கம், அதை மறக்க முடியாது. அவர்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்து நான் கலந்து கொண்டதிலே நீங்கள் பெருமைப்படுகிறீர்களோ இல்லையோ, நான் பெருமைப்படுகிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.